அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் airportmoorthy அவர்களுக்கும் விசிக கட்சியினருக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த மோதல் விஷயத்துல நம்ம பேசும்போது kaduvetti_guru அவர்களை இடையில் ஒரு சில காரணங்களை சுட்டிக்காட்டி பேசும்போது எடுத்துட்டு வந்து பேசிட்டோம். இது வந்து ஒரு சில நபர்களுக்கு புண்பட்டுருச்சு போல. நம்ம கிட்ட கேள்வி கேட்டாங்க, ஏம்பா விசிகவினருக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் பிரச்சனை, இதுக்கிடையில எதுக்கு இப்ப நீங்க kaduvetti_guru எடுத்துட்டு வந்து பேசுற அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்னதான் நம்மளை விமர்சிச்சு தொடர்ச்சியா எழுதக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் இந்த கேள்வி நியாயமானது, அதனால நம்ம பதில் சொல்லிடுவோம். ஒரு உதாரணம் சொல்றேன். அண்ணன் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அம்மா ஜெயலலிதா அவர்களும் ஐயா கலைஞர் அவர்களும் உயிரோடு இருக்கும்போது விஜய்க்கு கட்சி ஆரம்பிக்க துணிவில்லை. இரண்டு பேரும் இல்லை என்ற காரணத்தினால இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு மேடையில நின்றுட்டு என்னுடைய அரசியல் எதிரி திமுக என்றும் கொள்கை எதிரி பாஜக என்றும் பேசுறாரு. அதுவே அம்மா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது எப்படி இப்படி கை கட்டிட்டு நின்றுகிட்டு இருந்தாரு. இரண்டு பேரும் ஆளுமைகள் இருக்கும்போது கட்சி ஆரம்பிக்க துணிவில்லாத விஜய் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு பொதுவான வாதம் இங்க இருக்குல்ல, அதே வாதத்தை தான் நானும் எடுத்துட்டு வரேன். kaduvetti_guru அவர்கள் உயிரோடு இருக்கும்போது சிலருக்கு இல்லாத வீரமும் துணிவும் இன்னைக்கு வந்துருச்சு. அவர் இருக்கும்போது அமைதியாக அமைதியாக நவ துவாரங்களையும் அடக்கி கொண்டிருந்தவர்கள் இன்னைக்கு ஆட்டம் போடுறாங்க. ரொம்ப திமிரு ஏறி போய் நான் தாங்கிற ஒரு ஆதிக்க திமிர்ல இருக்கிறாங்க. kaduvetti_guru அவர்கள் ஒரு மேடையில ஒரு தலைவனுக்கு சவால் விடுறாரு. சும்மா வந்து இந்த மிரட்டெல்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்காத, ஒரு தேதியை குறிப்பிட்டு உங்க ஆளுங்க சிறுத்தைகளை எல்லாம் கூட்டிட்டு வா, எங்க ஆளுங்க சிங்கத்தெல்லாம் நானும் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அந்த தலைவர் பதில் சொல்லும் வகையில் என்ன சொல்றாரு தெரியுமா? அண்ணன் திருமாதான், திருமாவளவன் டெல்லியில் இருந்து கொண்டே தென் மாவட்டத்தை தீப்பிடிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே கீழே இருக்கிறவங்க எல்லாம் கை தட்டுறாங்க. அடுத்து என்ன சொல்றாருன்னா, ஆனா நான் அதை செய்ய மாட்டேன், ஏன்னா நான் அம்பேத்கருடைய மாணவன், கலவரத்தை தூண்டுவதற்கு ஒரு ரவுடி போதும், கலவரத்தை கட்டுப்படுத்துவதற்கு தான் ஒரு தலைவன் தேவை, நான் ஜனநாயகவாதி அப்படின்னு சொல்றாரு. அதை வந்து மனப்பூர்வமா நான் வரவேற்கிறேன் அந்த கருத்தை. அந்த ஜனநாயகவாதி kaduvetti_guru கிட்ட மட்டும் ஜனநாயகத்தை காட்டின திருமாவளவன் அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தியவும் அதே போல வணக்கம்டா மாப்பிள அப்படின்னு சொல்லி தேனில இருந்து பேசுறேன்டா அப்படின்னு சொல்லுவாரு. அவரு வந்து விசிக கட்சிக்கு எதிராக எதையோ பேசிட்டாரு. உடனே ஆள் அனுப்பி அவர் அடிக்கிறீங்க, airportmoorthy அடிக்கிறீங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, kaduvetti_guruவை ஏன் அடிக்கல? ஏன் அடிக்கல? kaduvetti_guruவை வீட்டுக்கு ஒரு பத்து பேர்த்த அனுப்பி அடிக்க வேண்டியதானே? அன்னைக்கு தெரிஞ்சிருக்கும், உண்மையான ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேர் நின்று இருந்தானா அன்னைக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நான் kaduvetti_guruவை உள்ள எடுத்துட்டு வரேன். சம்பந்தம் இல்லாம எடுத்துட்டு வரதுக்கு நான் பைத்தியமா? உண்மையாகவே திருமாவர்களை இந்த ஆதிக்க செயல்பாடுகளுக்கு எதிராக விமர்சிச்சு பேசும்போது kaduvetti_guruவை உள்ள எடுத்துட்டு வர்றதுதான் என்னுடைய அரசியல் தெளிவு. அவ்வளவுதான், நமக்கு அவ்வளவுதான் தெரியும். நான் அப்படிதான் எடுத்துட்டு வருவேன்.
அதனால ஒரு சில நபர்களுக்கு குத்துது வலிக்குது அப்படின்னா நீங்க வந்து ஆஹ் உங்களுடைய பார்வையில தான் அது தப்பு இருக்குன்னு நான் சொல்லுவேன். இப்ப airportmoorthy யாரு? அவரும் ஒரு பறையர் தான். சொந்த சாதிகாரனே விட்டுட்டு விசிகாரங்க அப்படி அடிச்சு கொடுமைப்படுத்துங்க, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாது. இப்ப kaduvetti_guru உள்ள எடுத்துட்டு வந்துதான் உனக்கு மனசுல புண்பட்டு போச்சு அப்படின்னா நீங்க யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஃபேக் பிசிஆர் பாய்ஸ், பொய்யான பிசிஆர் வழக்கில் ஒளிந்து கொள்ளும் ஆதிக்க தலித் கும்பல். இவர்கள் தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழ் இனத்துக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டே இருப்பார்கள். அண்ணன் திருமா அவர்கள் அண்ணன் திருமா அவர்கள் ஆதிக்க தலித்வாதி. நான் சொல்றேன் இந்த இடத்துல, ஆதிக்க தலித்வாதியான திருமாவளவனை சமத்துவ போராளி ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் தளபதியான kaduvetti_guru உயிரோடு இருக்கும் வரை அடக்கி வைத்திருந்தார். இந்த ஆதிக்க சிந்தனையிலிருந்து அவர்களை அடக்கி வைத்திருந்தார். இன்னைக்கு அவர் இல்லை என்ற ஒரே காரணத்தால் இந்த ஆதிக்க தலித்வாதி, ஆதிக்கவாதி என்பவன், ஆதிக்க சாதிவாதி என்பவன் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமான பிசியிலும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமான எம்பிசியிலும் தான் இருக்க வேண்டும் என்று ஒரு அவசியமும் இல்லை. ஓபிசியிலும் ஓசியிலும் தான் இருக்க வேண்டும் என்று ஒரு அவசியமும் இல்லை. எஸ்சி தலித்திலும் ஆதிக்க சாதி வெறியர்கள் இருக்கதான் செய்யறாங்க. திருமாவளவன் ஒரு ஆதிக்க சாதி வெறியர், தலித் வெறியர்னு இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். தான் மட்டும்தான் தலைவனாக இருக்க வேண்டும், தான் சார்ந்த சமுதாயத்திலிருந்து கூட இன்னொருத்தன் வந்துடக்கூடாது அப்படின்னு அவனை இன்னைக்கு கூட airportmoorthy அவர்களை மருத்துவமனையில வச்சு ஏதோ பண்ண பாக்குறாங்க. அவருக்கு வந்து உளவியலா தொந்தரவு கொடுக்குறாங்க, இரவுல கைது பண்ணி. இதைத்தான் நம்ம சொல்றோம். அதே போல தூய்மை பணியாளர்கள் போராட்டம், அண்ணன் திருமா பேசியிருந்தார் பாருங்க. உண்மையாகவே அண்ணன் திருமாலாம் என் கூட நேருக்கு நேர் விவாதம் உட்கார்ந்தாருன்னா நான் கேட்கக்கூடிய ஒரு சிம்பிளான கேள்வி, குப்பை அள்பவர்கள் குப்பை அள்ளும் தொழில் தான் செய்ய வேண்டுமா? குப்பை அள்ளுறவனோட புள்ள குப்பை தான் அள்ளணுமா? அவர்கள் அந்த தொழிலில் இருந்து விடுபட வேண்டும், அவர்களை பணி நிரந்தரம் செஞ்சு அதிலேயே வச்சிருக்க கூடாதுன்னு சொல்றாரு. பணி நிரந்தரம் செய்து அவர்களுக்கு போதிய ஊதியத்தை கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஊதியத்துல வச்சு தான் புள்ளைய படிக்க வைப்பான். குப்பல்ற தொழிலிருந்து தான் புள்ள வெளியே போயிடுவான். இருக்கிற வேலையும் புடுங்கிட்டா அவனுக்கு சம்பளமே வழி இல்லைன்னா எப்படிடா வந்து அவன் குப்பல்ற தொழிலிருந்து மீள முடியும்? இன்னைக்கு குப்பை அள்ளுவன் நாளைக்கு பிச்சை எடுப்பான், தவறான விஷயங்கள்ல ஈடுபடுவான், குடும்ப வறுமை காரணமாக சூழ்நிலை காரணமாக சில தவறுகள்ல ஈடுபடுவான். இன்னைக்கு குற்றங்கள் அதிகமா நடக்குதுன்னா அது காரணமே சூழ்நிலை தான். திட்டமிட்டு அவனும் போய் திருடலை, தான் கையில வேலை இல்லை, சம்பளம் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாம ஏதோ ஒரு குற்ற நிகழ்வுல ஈடுபடுறான். அது அவன் மேலேயே நான் தப்பு சொல்ல மாட்டேன், அரசாங்கத்துக்கு மேலதான் நான் தப்பு சொல்லுவேன். அது பணி நிரந்தரம் செஞ்சு கொடுங்க அப்படின்னா குப்பை அள்பவர்கள் யார்? தலித்துகள் தானே, எசி மக்கள் தானே. அவங்க அதுல இருந்து மீளணுங்கிறாரு. மீளணும், சரி ஓகே. இப்ப குப்பை அள்ளுறதுக்கு யாரோ ஒரு ஆள் தேவைதான். எஸ்சி சமுதாயத்து மக்கள் தான் அள்ளணும்னு நான் சொல்லலை, பறைய சமுதாயத்து மக்கள் தான் அள்ளணும்னு நான் சொல்லலை. ஒரு லட்ச ரூபா கொடு, நானே வரேன் குப்பைல.
நான் வரேன், நான் வந்து ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்தவன் அல்ல, ஆனா ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் கூட நான் குப்பல்ல வரேங்கிறேன். நீ வந்து என்ன பண்ற, அரசு கிட்ட இருந்தா அரசுல பணி நிரந்தரம் செஞ்சா இருபத்தி அஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறான். அதுவே நீ பிரைவேட்டுக்கு மாத்தும் போது பதினஞ்சாயிரமா சம்பளத்தை பிரைவேட் கம்பெனிக்காரன் குறைக்கிறான். அப்ப எல்லா சாதிக்காரனும் வரமாட்டான். எனக்கு நீ ஒரு லட்ச ரூபா கொடு குப்பல்றதுக்கு மாசம், ரெண்டு லட்ச ரூபா கொடு. ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கும்போது குப்பல்றதுக்கு பறையனும் வருவான் பாப்பானும் வருவான்னு நான் சொல்றேன். நீ வேணா மாசம் ஒரு லட்சம் எனக்கு சம்பளம் கொடு குப்பல்றதுக்கு, நான் சார்ந்த சமூகத்துல இருந்து ஒரு ரெண்டு பேரு, பிள்ளைமார் சமூகத்துல இருந்து ஒரு ரெண்டு பேரு, தேவர் சமூகத்துல இருந்து ஒரு ரெண்டு பேர் நானே அழைச்சிட்டு வரேன். குப்பல்றது ஒன்றும் தவறான வேலை கிடையாது, அது ஒரு நல்ல தொழில் தான், ஒரு தூய்மை பணியாளர்கள் அது. அதை செய்யறதுக்கு ஒன்றும் இந்த சாதிக்காரன் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீ சரியான வேலையை சம்பளத்தை கொடுத்துட்டுன்னா அந்த தொழில இருந்து அவன் வெளியே போயிடுவான். அதுல சம்பளம் நல்லா கிடைக்குதுங்கும் போது மற்ற சாதிக்காரனும் உள்ள வருவான். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. திருமா அவர்களே, இந்த முட்டெல்லாம் இந்த இதெல்லாம் வந்து இப்ப பேசாத, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நீ உண்மையாவே வந்து இந்த சமுதாயமே கிடையாது, நீ வேற ஆளு அப்படின்னு kaduvetti_guru அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு. அதுக்கு பதில் கொடுக்காம அவர் செத்து நாலு மாசம் கழிச்சு தான் நீ பதில் சொன்ன, அது வேற விஷயம். நீ உண்மையாவே எஸ்சி கிடையாது, நீ வந்து பண்டாரம் கிளி ஜோசியம் பாக்குற ஆளு அப்படின்னு கா நான் சொல்லல, kaduvetti_guru சொன்னாரு. நான் kaduvetti_guruவை பத்தி பேசுவேன். நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? kaduvetti_guru அவர்கள் இருக்கும்போதே இந்த மாதிரி ரவுடிகள்லாம் அடங்கி இருந்தாங்கங்க. நீங்க அவர் வந்து நீங்க kaduvetti_guru சாதி வெறியரா தான் நீங்க பாப்பீங்க, நாங்கள் சமத்துவ போராளியா பார்ப்போம். எங்க அண்ணன் seeman சொல்லிட்டாரு, எனக்கு இதுக்கு மேல ஒண்ணும் கவலை இல்லையே.
நீங்க பார்க்கிறது குருவை சாதி வெறியன் என்று, நாங்கள் பார்க்கிறது அவன் சமூக சமத்துவத்திற்கு போராடியவன் என்று. இயல்பான மனிதன் பெரிய இலக்கியம் அப்படி அப்படி பேசுறது.
அதனால இந்த பறையர் சமுதாய மக்களுக்கு முதன்மையான எதிரி என்று நான் திருமாவளவனைத்தான் பிரகடனப்படுத்துறேன். நான் சொல்றேன் இந்த இடத்துல, நான் இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலே யாரும் பயன்படுத்தாத ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இந்த காணொலியில பேசுறேன். திருமாவளவன் அவர்கள் ஆதிக்க தலித்துவாதி. ஆதிக்க சாதி என்பவன் பிசியிலும் எம்பிசியிலும் தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, எஸ்சியிலும் இருக்கலாம். அதிகார திமிரில் இன்னைக்கு ஆதிக்க சிந்தனையில் ஆதிக்க தலித்துவாதியான திருமாவளவன் ஆட்டம் போடுகிறார். புரியுதா? இந்த ஆதிக்க தலித்துவாதியான திருமாவளவனை சமத்துவ போராளி kaduvetti_guru உயிரோடு இருக்கும்போது அமுக்கி அடக்கி வைத்திருந்தார். ரவுடிகள் எல்லாம் அடங்கி போயிருந்தார்கள். இன்னைக்கு ஆட்டம் போடுகிறார்கள். சொந்த சாதிக்காரனே அடிக்கிறாங்க, ஆம்ஸ்ட்ராங்க வெட்டி கொல்றாங்க. விசிகாவுக்கு எதிராக யாரு பேசினாலும் கட்ட பஞ்சாயத்துக்காரங்க உள்ள போய் அங்க அடிக்கிறது, மிரட்டுறது, பொய்யான வழக்கு போடுறது. அவன் வேற சாதிக்காரனா இருந்தா அவன் மேல பொய்யான பிசிஆர் வழக்கை போட்டு இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்க, தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இந்த வருஷத்திலேயே நான் விசிகாவை பத்தி பேசின முதல் காணொலி airportmoorthy அவர்கள் தாக்கியது மட்டும்தான். வேற எதுவுமே விசிகாவுக்கு எதிராக பேசணும்னு அவசியம் இல்லைங்க. இவங்களை பத்தி என்னதாங்க பேசிக்கிட்டு நம்ம திமுகவை தாங்க அடிக்கணும், தேவையில்லாம இவங்க எல்லாம் பத்தி பேசிக்கிட்டு கூடாதுன்னு நம்ம ஒதுங்கி போனோம். அண்ணனும் சொல்லியிருக்காரு விசிகாவை பத்தி பேசக்கூடாது, பாமகவை பத்தி பேசக்கூடாதுன்னு. அப்புறம் எதுக்கு நம்ம இவங்களை விமர்சிக்கணும்னு நமக்கு எண்ணம் கிடையாது, நோக்கம் கிடையாது. ஆனால் இவர்கள் செய்யக்கூடிய இந்த ஆதிக்க திமிரு, அதிகார திமிரு மிகப்பெரிய கோபத்தின் உச்சத்தை கிளப்புது.